kovai லங்கா கார்னர் பகுதியில் உள்ள மதுக்கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் சாலை மறியல். kovai லங்கா கார்னர் பகுதியில் டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு மது குடிக்க வரும் மதுப்பிரியர்கள் தினசரி அப்பகுதியில் இருக்கும் பொதுமக்களிடம் தகராறு செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சென்னையைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் டாஸ்மாக் கடையில் குடித்துவிட்டு அப்பகுதியில் இருக்கும் பொதுமக்களிடம் தகராறில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் மேலும் மூன்று நபர்களை மது பாட்டில்களால் தாக்கியுள்ளனர். காயமடைந்த பொதுமக்களை அங்கிருந்தவர்கள் உடனடியாக அருகில் இருந்த அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தகவல் அறிந்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தபோது அப்பகுதி பொதுமக்கள் காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையிடம் உடனடியாக டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என்று திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். விரைவில் டாஸ்மாக் கடை அகற்றப்படும் என்று காவல்துறையினர் கூறிய பிறகு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மேலும் பலமுறை காவல்துறையினர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி மனு அளித்தும் தற்போது வரை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த டாஸ்மாக் கடையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனையாகி வருவதாகவும் இதனை காவல்துறையினர் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்த டாஸ்மாக் கடை உரிமம் இல்லாமல் நடத்தி வருவதாகவும் இதனால் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு வருவதாகவும் இதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய தீர்வை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.